வணக்கம். உலக பெருவிழா கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. உலக பெருவிழா, உலக பொது விழா, உன்னத பெருவிழா, ஒற்றுமையின் ஒரு விழா, ஒலிம்பிக் திருவிழா. உலக பொது விழா, உன்னத பெருவிழா, ஒற்றுமையின் ஒரு விழா, ஒலிம்பிக் திருவிழா. அழகிய பாரிஸ் நகரிலே, ஈபிள் கோபுரம் ஒன்றிலே, செயின் நதி ஓரத்திலே. அழகிய பாரிஸ் நகரிலே, ஈபிள் கோபுரம் ஒன்றிலே, செயின் நதி ஓரத்திலே. அலங்காரங்களும் கண்ணை பறிக்க, மக்கள் வெள்ளம் அலைமோத, ஒலிம்பிக் திருவிழா களை கட்டுகிறதே. அலங்காரங்களும் கண்ணை பறிக்க, மக்கள் வெள்ளம் அலைமோத, ஒலிம்பிக் திருவிழாவும் களை கட்டுகிறதே. உயரம் தாண்டி வேகம் தொட்டோடி உலகமே ஒன்று கூடி கொண்டாடும் திருவிழா. உயரம் தாண்டி வேகம் தொட்டோடி உலகமே ஒன்று கூடி கொண்டாடும் திருவிழா. ஒலிம்பிக் என்ற பெயரில் பிறக்கும் ஒளி ஒற்றுமைக்கும் நட்புக்கும் அடையாளமாகி உலக நாடுகளின் கனவான பேரொளி. ஒலிம்பிக் என்ற பெயரில் பிறக்கும் ஒளி ஒற்றுமைக்கும் நட்புக்கும் அடையாளமாகி உலக நாடுகளின் கனவான பேரொளி. விளையாட்டுக்களும் பற்பல, வீரர்களும் பற்பல, வியர்வை சிந்தி வெற்றி கொள்ளும் களமிது. விளையாட்டுக்களும் பற்பல, வீரர்களும் பற்பல, வியர்வை சிந்தி வெற்றி கொள்ளும் களமிது. கண்டங்கள் ஐந்து முனைந்து வளையங்கள் ஐந்தாகி அண்டத்தில் ஒன்றோடு ஒன்று கைகோர்க்கும் அழகு. கண்டங்கள் ஐந்து முனைந்து வளையங்கள் ஐந்தாகி அண்டத்தில் ஒன்றோடு ஒன்று கைகோர்க்கும் அழகு. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒற்றுமையின் சிறப்பே. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒற்றுமையின் சிறப்பே. வேகம் உயரம் வலிமை எனும் வேத வாக்கை மந்திரமாக்கி. வேகம் உயரம் வலிமை என்னும் வேத வாக்கை மந்திரமாக்கி. வெவ்வேறு நாடுகள் வெவ்வேறு மொழிகள் ஒருங்கிணைய விளையாடும் களமிது, வீரம் பொங்கும் களமிது. விளையாடும் களம் இது, வீரம் பொங்கும் களமிது. மனித நேயம் என்னும் கொடி எங்கும் உயரப் பறக்கட்டும். மனித நேயம் என்னும் கொடி எங்கும் உயரப் பறக்கட்டும். எங்கும் உயரப் பறக்கட்டும். நன்றி, வணக்கம்.